ஓம் ராம் ராமாய நம, ராம் ராமாய நம, ராம் ராமாய நம. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூதா கிருபாசிந்த மத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் 12வது சர்க்கம். மாருதியின் மனக்கலக்கம். வாயுகுமாரனான மாருதி அந்த மாளிகையின் நடுவில் இருந்த கொடி வீடுகளுக்கும் விசித்திரமான அமைப்புள்ள அறைகளுக்கும் இரவு அறைகளுக்கும் சீதையை காணும் பேராவலுடன் சென்றார். ஆனால் அழகிய தோற்றம் கண்ட ராமபத்தினியான அவளை காணவில்லை. ரகுநந்தருடைய மனைவியான அவளை காணாத நிச்சயமாக சீதை உயிரை வைத்து கொண்டிருக்க மாட்டார். அதனால் தான் இவ்வளவு தேடி மைதிலி காணப்படவில்லை என்று எண்ணி அனுமான் கவலைப்பட்டார். தர்மத்தில் நிலைத்து நிற்பவளான அவர் ராமனுடைய விருப்பத்துக்கு இணங்காததால் ராட்சசர்களின் குல வழக்கப்படி குரூரமான செயல்களை செய்யும் ராவணனால் நிச்சயமாக கொல்லப்பட்டிருப்பாள். அல்லது ஒரு கால் அழகற்ற விகாரமான ஒளியற்ற பெருந்தலை உடைத்த மிகவும் கோரமான ராட்சசிகளை பார்த்து பார்த்து பயத்தால் உயிரை விட்டிருப்பாரோ? சுக்ரீவன் பலசாலி, மிகவும் கடுமையான தண்டனை கொடுப்பவன். நானோ பல நாட்கள் வானர நண்பர்களுடன் இங்கும் அங்குமாக கழித்து விட்டேன். எதிரிகளின் பலத்தை அறியாமலும் சீதையை பார்க்காமலும் அவனிடம் திரும்பி போகும் துணிச்சல் எனக்கு இல்லை. அந்தப்புறம் முழுவதும் பார்த்து விட்டேன். ராவணனுடைய மனைவிகளையும் பார்த்து விட்டேன். பதிவிரதையான சீதை தான் காணப்படவில்லை. என்னுடைய முயற்சி வீணாக போய்விட்டதே. நான் திரும்பி போனதும் வானர்கள் எல்லோரும் கும்பலாக வந்து அங்கே போய் என்ன காரியம் செய்தாய், அதை எங்களுக்கு கூறு என்று கேட்பார்கள். ஜனககுமாரியை பார்க்காமல் நான் அவர்களுக்கு என்ன பதில் சொல்வேன்? காலம் கடந்து போய்விட்டதால் எல்லோருமே பிரயோபவேசம் செய்ய போகிறார்கள். பெருங்கடலில் அக்கறையில் கூடியிருக்கும் வானரர்களுக்கும் முதியவரான ஜாம்பவானும் அங்கதனும் என்னதான் சொல்வார்கள்? மனம் தளராமைதான் பெருமைக்கு மூல காரணம். மனம் தளராமைதான் சுகத்தை கொடுக்கக்கூடியது. எந்த காரியத்தையும் எப்போதும் தூண்டிவிடுவது மனம் தளராமையே. மனிதன் செய்யும் எந்த காரியத்திலும் வெற்றியை தேடித் தருவது அதுதான், மனம் தளராமை அல்லது உற்சாகம்தான். ஆகவே மறுபடியும் உற்சாகத்துடன் முயற்சியை மேற்கொள்கிறேன். இதுவரை எந்த இடத்தில் தேடப்படவில்லையோ அந்த இடங்களில் இனி தேடுகிறேன். ராவணனுடைய ஆட்சிக்குட்பட்டதும் என்னால் பார்க்கப்படாததுமான இடங்களிலும் தேடுகிறேன். வானசாலைகள், கொடி வீடுகள், சித்திரசாலைகள், காம கேளிக்கை அறைகள், சிறிய தெருக்கள், எல்லா இடத்திலும் இருந்த விமானங்கள் இவைகள் நன்றாக தேடப்பட்டு விட்டன என்று ஆலோசித்துவிட்டு மறுபடியும் தேடுவதற்கு தொடங்கினார். பூமியின் அடியில் அமைக்கப்பட்டிருந்த கீழ்த்தளங்களையும் தேவாலயங்களையும் வீட்டுக்கு தொலைவில் கட்டப்பட்டிருந்த விடுதிகளையும் ஏறியும் இறங்கியும் நின்று கொண்டும் போய்கொண்டும் வாசற்படிகளை மிதித்து கொண்டும் கதவுகளை தள்ளிக்கொண்டும் உள்ளே புகுந்தும் வெளியே வெளிப்பட்டும் குதித்தும் எம்பியும் எல்லா இடங்களிலும் அனுமான் சுற்றி பார்த்தார். ராவணனுடைய அந்த புறத்தில் அவர் போய் பார்க்காததாக 4 அங்குல இடம் கூட இருக்கவில்லை. கோட்டைக்குள்ளிருந்த வீதிகள், நார்ச்சந்தியில் மரங்களின் அடியில் அமைக்கப்பட்டிருந்த மேடைகள், துறவு, குளம் எல்லாமும் அவரால் பார்க்கப்பட்டன.
பலவித வடிவம் கொண்ட விகாரமான குரூரமான ராட்சசிகள் அனுமானால் பார்க்கப்பட்டார்கள். ஆனால் எங்கேயும் ஜனககுமாரி இல்லை. உலகத்தில் ஒப்புமை இல்லாத வித்யாதர பெண்மணிகள் அங்கே அனுமானால் பார்க்கப்பட்டார்கள். ஆனால் ராகவனின் பிரியை காணப்படவில்லை. மூல நிலவை போன்ற முகமுடைய உத்தம பெண்டிரான நாகக்கன்னிகைகள் அனுமானால் அங்கே பார்க்கப்பட்டார்கள். மெல்லிடையால் சீதை காணப்படவில்லை. நாகர்களை யுத்தத்தில் வென்று ராவணனால் பலவந்தமாக கொண்டு வரப்பட்ட நாகக்கன்னிகைகள் காணப்பட்டார்கள். ஆனால் சீதை காணப்படவில்லை. வேறு உத்தம பெண்மணிகளை அங்கே பார்த்தாரே தவிர சீதையை காணாதால் மிகவும் வருத்தமடைந்தார். வானர தலைவர்களுடைய பெரும் முயற்சியும் பெருங்கடலை தாண்டி வந்ததும் வீணாகி போய்விட்டதை நினைத்து வாயுகுமாரர் மிகவும் கவலையடைந்தார். வாயு மைந்தரான அனுமான் சோகத்தால் பீடிக்கப்பட்ட மனதுடன் விமானத்திலிருந்து இறங்கி மறுபடியும் ஆலோசிக்கலானார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்மத ராமதூதா கிருபா சிந்தமத்காரியம் சாதய பிரபு. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் 12வது சர்க்கம் நிறைவடைந்தது.